S I R பணிகள் முழுமையாக முடக்கம். காரணம் என்ன? யாருக்குத்தான் பாதிப்பு? தீர்வு என்ன? ஒரு நேர்மையான, பக்கச்சார்பில்லா விளக்கம். நண்பர்களே, இன்று தமிழ்நாட்டில் ஒரு மிகவும் முக்கியமான நிர்வாக பிரச்சனை வெடிச்சிருக்கு. அது அரசியல் குற்றச்சாட்டு இல்ல, அல்ல எதிர்க்கட்சி வெர்சஸ் ஆளும் கட்சி மோதல் இல்ல. பணி நெருக்கடி காரணமாக எஸ்ஐஆர் பணிகளை ஊழியர்கள் முழுக்க புறக்கணிக்கிறோம் அப்படின்னு தான் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், அங்கன்வாடி பணியாளர்கள், பிஎல்ஓ, நகராட்சி ஊழியர்கள் எல்லாரும் சொல்றது. அதாவது வாக்காளர் பட்டியல் திருத்த பணி முழுக்க நின்னு போகுது. இது சின்ன விஷயம் இல்ல. தமிழ்நாட்டின் தேர்தல் நிர்வாகமே இதுல ரொம்ப முக்கியமானது. அண்ணன்களும் தங்கைகளும், இது அரசியல் ஆங்கிள்ல பார்க்கிற விஷயம் இல்ல. இது நிர்வாகம், அமைப்பு, தொழிலாளர் மன அழுத்தம், மன அழுத்தம், காலக்கெடு, இந்த எல்லாத்தையும் கவனிக்க வேண்டிய விஷயம். சரி நண்பர்களே, தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட். உண்மை மற்றும் பாரபட்சமற்ற பகுப்பாய்வு சேனல் இதுதான் Tamizhan IQ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனல் வளர இது உதவும். எஸ்ஐஆர் வேலை என்றால் என்ன? அது ஏன் முக்கியமானது? S I R, Special Intensive Revision of Voter List. தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு மாநிலத்திலும் நகல்களை நீக்குதல், இறந்த வாக்காளர்களை நீக்குதல், புதிய எயிட்டீன் பிளஸ் உள்ளீடுகளை சேர்த்தல், முகவரி மாற்றம் புதுப்பித்தல், திருத்தங்களை சரிபார்த்தல் இவைகளை செய்ய எஸ்ஐஆர் கண்டக்ட் பண்ணும். இது ஒரு சிம்பிள் ஆன்லைன் ஃபார்ம் ப்ராசஸ் போல தோன்றலாம். ஆனா கிரவுண்ட்ல இது பெரிய ஆபரேஷன். உதாரணமாக ஒரு பிஎல்ஓ, அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர், ஒரு பூத்துக்கு ஆயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு வீடுகளை கவர் செய்யணும். வீடு வீடாக சரிபார்ப்பு, காலையில ஜாபு, மாலையில சரிபார்ப்பு பணி. இது ஒன் டைம் ஜாப் இல்ல, பல வாரங்கள் தொடரும் பணி. அதிகாரிகள் ஏன் கலகம் செய்தனர்? முக்கிய காரணங்கள். இங்கதான் பிரச்சனை. அன்பயாஸ்டான ஃபேக்ட்: இந்த புறக்கணிப்பு முற்றிலும் நிர்வாக சீர்குலைவு. FERA சொல்லும் காரணங்கள். ஒன்று, திட்டமிடல் இல்லை. எஸ்ஐஆர் பணியை ஒரே நேரம், ஒரு நோட்டீஸும் இல்லாமல் நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு இன்ஸ்ட்ரக்ட் செய்தாங்க. சீஃப் எலக்டோரல் ஆபீசருக்கு எழுதினாலுமே மாற்றம் இல்லைன்னு வந்துதான். உண்மையா பார்த்தா ஒரு பெரிய மாநிலத்தின் வாக்காளர் திருத்தம் சரியான கால அட்டவணை இல்லாம நடக்க முடியாது. ரெண்டு, பயிற்சி இல்லை. பெரும்பாலான பிஎல்ஓஸ், அதாவது அங்கன்வாடி பணியாளர்கள், ஆசிரியர்கள், வருவாய் உதவியாளர்கள், இவர்கள் ஆன்லைன் போர்ட்டல் ஹேண்டில் பண்ண உங்ககிட்டயே பயிற்சி கிடையாதே. கேஒய்சி வெரிஃபிகேஷன் போல இல்ல, இது முக்கியமான தேர்தல் தரவு. மூன்று, மனிதவள பற்றாக்குறை. தமிழ்நாட்டுல வருவாய்த்துறை ஏற்கனவே அதிக சுமையுடன் உள்ளது. ஒரே GVA, பட்டா, சிட்டா அடங்கல், முதியோர் ஓய்வூதியம், வெள்ள நிர்வாகம், நில மாற்றியமைத்தல், பேரிடர் மீட்பு, சமூக தணிக்கை, இதோட மேல எஸ்ஐஆர் ஆயிரக்கணக்கான ஃபார்ம்ஸை ப்ராசஸ் பண்ண சொல்லியிருக்கு. அதாவது மனிதவளம் ஈக்குவல் டு குறைவு, பணிச்சுமை ஈக்குவல் டு மிக அதிகம்.
நான்கு, மன அழுத்தம், கேரளா மற்றும் மேற்கு வங்க சம்பவங்கள். இது சீரியஸ் விஷயம். கேரளா மற்றும் வெஸ்ட் பெங்கால்ல எஸ்ஐஆர் டெட்லைன் காரணமாக சில ரெவென்யூ ஸ்டாஃப்ஸ் சூசைட் பண்ண ஆவணப்படுத்தப்பட்ட சம்பவங்களும் இருக்கு. இதுதான் தமிழ்நாடு ஊழியர்களை ட்ரிகர் பண்ணியுள்ளது. அவர்கள் சொல்ற மாதிரி, பணி அழுத்தத்தால் எங்கள் உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது. ஐந்து, மாவட்ட ஆட்சியர்களின் அதிகப்படியான கூட்டங்கள். FERA ஓப்பனா குற்றச்சாட்டு பண்ணுது. இரவு பதினோரரை முப்பது வரை ஆன்லைன் மீட்டிங்ஸ், தினமும் மூன்று video conferences, physical review meetings, ground visits. இதனால பிஎல்ஓஸ்க்கு கிரவுண்ட் வெரிஃபிகேஷன் செய்ய நேரமே கிடையாது. ஆறு, நோ அலவன்ஸ். ஒரு பிஎல்ஓக்கு ஒரு பூத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் ரூபாய் கௌரவ ஊதியம் கொடுக்கணும். ஆனா இதெல்லாம் பெண்டிங். சில மாவட்டத்துல கொடுக்கவே இல்லை. வேலை நிறுத்தத்தில் யாரெல்லாம் பங்கேற்கிறார்கள்? இது ரெவென்யூ எம்ப்ளாயீஸ் மட்டும் இல்ல. இந்த ஸ்ட்ரைக்ல உள்ளவர்கள் கிராம நிர்வாக அதிகாரிகள், கிராம உதவியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், அங்கன்வாடி உதவியாளர்கள், பிஎல்ஓகளா செயல்படும் ஆசிரியர்கள், நகராட்சி ஊழியர்கள், மாநகராட்சி பணியாளர்கள், சர்வேயர்கள், வருவாய் ஆய்வாளர்கள், அலுவலக உதவியாளர்கள், தாலுகா ஊழியர்கள், டிஆர்ஓ பிரதிநிதிகள், சில மேற்பார்வையாளர்கள் கூட. தமிழ்நாட்டுல சுமார் ஒரு லட்சம் கவர்மெண்ட் பணியாளர்கள் இந்த போராட்டத்துல இருக்காங்க. அதனால தான் மீடியா சொல்லுது, தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் திருத்தம் கிட்டத்தட்ட சரிந்து வருகிறது.
What FERA demands. நாலு முக்கிய நிபந்தனைகள். FERA open letter. ஒன்னு, சரியான கால அளவு, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை கணக்கீடு நீட்டிப்பு செய்யணும்னு கோரிக்கை. ரெண்டு, மாஸ் ட்ரைனிங், எவ்ரி பிஎல்ஓக்கும் ஒரு நாள் பட்டறை அவசியம். மூணு, கூடுதல் பணியாளர்கள் ஆட்சேர்ப்பு, மிக குறைந்தபட்சம் ஐயாயிரம் தற்காலிக தரவு உள்ளீட்டு தன்னார்வலர்கள் வேண்டும்னு சொல்றாங்க. நாலு, அனைவருக்கும் கௌரவ ஊதியம், ஒரு மாத சம்பளத்திற்கு இணையான கௌரவ ஊதியம். இவை நியாயமற்ற கோரிக்கைகள் இல்லை, இவை யதார்த்தமான செயல்பாட்டு தேவைகள். எதிர்ப்பு கூற்றுக்கள். ஏடிஎம்கே மருத்துவ பிரிவு இணைச் செயலாளர் டாக்டர் சரவணன் வெளியிட்ட அறிக்கை. டிஎம்கே எஸ்ஐஆரை நாசவேலை பண்ணுது. நகல் வாக்காளர்களை நீக்குதல் ஆகிறதுக்கு டிஎம்கே பயப்படுது. சில இடங்கள்ல டிஎம்கே பூத் ஏஜென்ட்ஸ் தானே ஃபார்ம்ஸ் வழங்குறாங்க. ஆபீசர்ஸ் டிஎம்கே அச்சுறுத்தலுக்கு பயப்பட வேண்டாம். இது அப்போசிஷனை சேர்ந்த அரசியல் பார்வை. அது அரசியல், ஆனா நம்ம பகுப்பாய்வு நடுநிலை. இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ்ல ஏதாவது உறுதியான சான்றுகள் இல்லை. ஆனா இந்த குற்றச்சாட்டுகள் தேர்தல் ஆணையம்க்கு செல்லணும்.
ஆளும் கட்சியின் நிலைப்பாடு என்ன? டிஎம்கே இதுவரை எந்த பெரிய அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்பும் வெளியிடல. ஆனா ஆளும் தரப்பு வாதம் பொதுவாக இதுதான்: எஸ்ஐஆர் வழக்கமான தேர்தல் பணிகள், ஈசி அறிவுறுத்தலுக்கு ஸ்டேட் ஃபாலோ பண்ணணும், எதிர்ப்பு மிகைப்படுத்தல். ஆனா நிஜ நிலைமை என்ன? அமைச்சர் நிலை விளக்கங்கள் வரும் வரை தெரிஞ்சது கிடையாது. உண்மை நிலை சரிபார்ப்பு யார் கஷ்டப்படுகிறார்கள்? இந்த ஸ்ட்ரைக்கில் பாதிப்பது யார் தெரியுமா? ஒன்னு, புதிய வாக்காளர்கள், பதினெட்டு பிளஸ் இளைஞர்கள். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல முதல் முறையாக வாக்கு பண்ணவே முடியாம இருக்கலாம். ரெண்டு, மூத்த குடிமக்கள், அட்ரஸ் அப்டேட் செய்ய முடியாது. மூன்று, புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், முக்கியமான வகை. அவர்கள் அப்டேட் பண்ண முடியலனா லட்சக்கணக்கான நீக்கல்கள் நடக்கும். நான்கு, ஸ்கூல்ஸ் அல்லது அங்கன்வாடி சென்டர்ஸ். அறிவிக்காமல் அங்கன்வாடி அக்காக்களுக்கு எஸ்ஐஆர் டியூட்டி கொடுத்ததில் மதிய உணவு திட்டம் பாதிக்குது. இந்த வேலை நிறுத்தம் எவ்வளவு காலம் நீடிக்கும்? FERA எச்சரிக்கை: கோரிக்கை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் காலவரையற்ற வேலை நிறுத்தமா நடக்கும். இதனால் தமிழ்நாட்டின் முழுமையான வாக்காளர் திருத்தம் ஹால்ட் ஆகும். தேர்தல் ஆணையம் தலையீடு பண்றது தான் ஒரே சொல்யூஷன். தீர்வு என்ன? பாரபட்சமற்ற பகுப்பாய்வு. ஒரு ஸ்டேட் எலெக்ஷன் சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகக்கூடாது. அதனால கவர்மெண்ட் என்ன செய்யலாம்? காலக்கெடு நீட்டிப்பு பரிந்துரை பண்ணலாம். பிஎல்ஓ பணிச்சுமையை குறைத்தல் பண்ணலாம். கூடுதல் தன்னார்வலர்கள் நியமனம் பண்ணலாம். இரவு கூட்டங்கள் ரத்து பண்ணலாம். எலெக்ஷன் கமிஷன் என்ன செய்யலாம்? பிராக்டிக்கல் டைம்லைன் செட் பண்ணலாம். மாஸ் ட்ரைனிங் வெபினார்ஸ் கண்டக்ட் பண்ணலாம். மாவட்ட வாரியான பணியாளர் தணிக்கை செய்யலாம். எம்ப்ளாயீஸ் என்ன செய்யலாம்? கவர்மெண்ட் வேலை முழு புறக்கணிப்பு பண்ணக்கூடாது. பேச்சுவார்த்தை அட்டவணை இருக்கணும். அதுதான் ஜனநாயக சமநிலை. நண்பர்களே, இந்த விவகாரம் D M K versus A D M K politics இல்ல. இது ஆளும் கட்சி எதிர்க்கட்சி பழி விளையாட்டு இல்லை. இது ஒரு முறையான நிர்வாக பிரச்சனை. முக்கியமானது வாக்காளர் பட்டியல் தான் எலெக்ஷன் அடித்தளம். அது நியாயமானதா, கரெக்டா, டைமுக்கு கம்ப்ளீட் ஆகணும். ஆனா ஸ்டாஃப்க்கு அடிப்படை மேன் பவர் இல்லைன்னா அது எப்படி நடக்கும்? இதுதான் நம்ம அனலிசிஸ்ல பார்த்தது. இந்த ஸ்ட்ரைக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க? அரசாங்கம் மறுபரிசீலனை பண்ணணுமா அல்லது வேலையை தொடரணுமா? கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. Tamizhan IQ, உண்மை பேசுறோம், பக்கச்சார்பு இல்லாம பேசுறோம். ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல.
Like and subscribe.